வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மீது வழக்கினை பதிவு செய்ய சொல்லி தமிழகத்தினுடைய எஸ்சி எஸ்டி ஆணையகம் வந்து ஒரு ஆர்டர் பிறப்பிச்சிருக்கு, அதாவது ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து அதில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, நீங்கள் இரண் இன்னும் இரண்டு அல்லது மூன்று தினங்களுக்குள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணணும். செப்டம்பர் இரண்டு அல்லது மூன்று தேதிக்குள்ள இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு என்ன மாதிரியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்றும் இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் குறித்தும் நீங்கள் வந்து நேரடியாக எஸ்சி எஸ்டி ஆணையகத்தில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆர்டர் பிறப்பிச்சிருக்கு. அதாவது ஒரு வழக்கறிஞர் அஜித்னு நினைக்கிறேன், அவர் கொடுத்த மனுவின் கீழே இதை செஞ்சுருக்கு. இதுக்கு அவங்க என்ன பின்புலமாக சொல்லப்படுகிறதுனா, நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதை தொடர்ந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சண்டாளன் என்கின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தி கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக, அதாவது ஒருவரை இழிவுபடுத்துவதற்காக இந்த சொல்லை பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த சொல்லுங்கிறது வந்து தமிழகத்தில் உள்ள இருக்கின்ற பல்வேறு சாதி பிரிவினர்களில் ஒரு சாதி பிரிவினராக இருக்கிறது. அப்போ அந்த சாதி பிரிவினரை இழிவானவர்களாக பார்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியின் அடிப்படையில் அந்த பட்டாபிராம் காவல் நிலையத்தில் வந்து இவங்க வழக்கு பதிவு செய்ய சொன்னதாகவும், அந்த வழக்கில் எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யாமல் விட்டதாகவும், செய்யாமல் விட்டதுனால நேரடியாக எஸ்சி எஸ்டி ஆணையகத்தில் வந்து நான் இதை முறையீடு செய்கிறேன் என்று முறையீடு செய்ததாகவும், அந்த முறையீட்டு மனுவின் கீழே பதில் மனுவிற்காக இந்த ஆணை பிறப்பித்ததாகவும் செய்திகள் பேசப்படுகிறது. அப்படி என்ன இழிவுபடுத்துகிறாரு அண்ணன் சீமான் அவர்கள்? அப்படி என்ன அந்த வார்த்தையை சொன்னார், என்ன வார்த்தையை சொல்லி இழிவுபடுத்தினார் அப்படின்னு சொன்னால், சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. சரி, சண்டாளன் என்கின்ற வார்த்தையை யார் யார் இதுவரையிலையும் பயன்படுத்தியிருக்கிறா? அது உண்மையிலேயே இழிவான சொல்லா, அது அல்ல இழிவானவர்களை குறி குறிக்கின்ற சொல்லா? வரலாற்றில் என்ன சொல்லியிருக்குது? இந்த சண்டாளன் என்கின்ற வார்த்தை வந்து எந்த நூற்றாண்டிலிருந்து தொடர்ச்சியாக வருகிறது? இன்னும் அரசியல் தளத்தில் தன்னுடைய எதிராளிகளை கேலி செய்வதற்கும் கிண்டல் செய்வதற்காகவும் யார் யார் இந்த சொல்லை பயன்படுத்தினா? இதெல்லாம் நம்ம பார்த்தா செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னது, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது வந்து அது இழிவுபடுத்தும் விதமாக சொன்னதா அல்லது வேறு எதற்காகவோ சொன்னதா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சண்டாளர்கள் அப்படிங்கிறது வந்து, அதாவது பாகியான் அப்படிங்கிற ஒரு பௌத்த மத சுற்றுப்பயணி இந்தியா வருகிறார். இந்தியா வரும் பொழுது பயணக்குறிப்பில் பல்வேறு மதத்தினர் இவங்களை பற்றியெல்லாம் எழுதும் பொழுது பாகியான் என்கின்ற ஒரு பதிவு செய்த ஒரு ஒரு இனமாக, அதாவது ஒரு சாதியாக ஒரு இந்த சண்டாளர் சாதி என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒரு சாதியானது பதிவு இருக்கிறதாக பதியப்பட்டுள்ளது. அப்புறம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அந்த நால்வகை வர்ணாசிரமத்தில் நால்வகை பிரிவு இருக்கு இல்லையா, அந்த பிரிவில் பல்வேறு சாதி பிரிவு இதெல்லாம் இருக்குது. இந்த நால்வகை பிரிவுலையும் இல்லாத ஒரு பிரிவாக, அதாவது வர்ணாசிரமத்தில் நான்கு வகை வர்ணத்திலேயே இல்லாத ஒரு பிரிவினருக்கு இந்த சண்டாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற சாதி பின்னாடி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன, வர்ணா வர்ணத்தினுடைய கலப்பில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுவதாக பதிவுகள் உள்ளன. அப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சுடுகாட்டில் வந்து பிணத்தை சுடுகின்றவர்களை நம்ம தமிழ்நாட்டில் வந்து வெட்டியான் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தி அந்த வேலையை பார்ப்பவர்களை சொல்லுவாங்க. அதே போல் வடநாட்டில் வந்து சண்டாளர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பதிவுகள் இருக்குது. அதே போல் வங்கதேசத்தில் வந்து வேத வே அதாவது வேத ஆசிரமத்தின்படி வந்து ஒரு எலிநாகர்கள் அப்படின்னா ஏதோ ஒரு செய்திகளை பயன்படுத்துவதாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வரலாற்றின்படி இது வந்து நான்காம் நூற்றாண்டு, அதாவது கிபி நான்காம் நூற்றாண்டிலிருந்து இந்த பதிவுகள் இருக்குது. அவர்களை வந்து ஒரு வகையான சாதியாளர்களாக பதியப்பட்டிருக்கின்றது. வர்ணாசிரமத்தினுடைய அந்த பிரிவினையில் வந்து இவர்கள் நான்கு வர்ணத்திலேயும் இல்லாத ஒரு வர்ணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம அர்ஜேந்திர மகாராஜா அவர்கள் அவருக்கு கூட, அதாவது அந்த மகாபாரதமா ராமாயணமான்னு தெரியல, அது அந்த கதை அரிச்சந்திரன் பற்றிய கதை வருகின்ற அந்த இதிகாசத்தில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வாங்க, நம்ம அரசியல் தளத்தில், சினிமா தளத்தில், அல்லது பொதுவான கலோக்கியலாக பேசுகிறோம் இல்லையா, பொதுவான கிராமத்தினுடைய பேச்சு வழக்கில் சண்டாளர சண்டாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எப்படியெல்லாம் பயன்படுத்த போகுதுன்னா, ஒரு ஒரு சின்ன பிள்ளை, அவங்க பெத்த பிள்ளையாகவே இருக்கும், அவங்க பெத்த பிள்ளை தான், ஒரு பெரியவங்க இருப்பாங்க. ஒரு சின்ன கோழி குஞ்சு கோழி குஞ்சு இருக்கு இல்லையா, அது விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இவன் வேணும்னே அந்த கோழி குஞ்சை வந்து கல்லை விட்டு எரிஞ்சிருவான், எரிஞ்சு கொன்னுடுவான். அந்த கோழி குஞ்சு செத்து செத்து கிடக்கும். அங்கேருந்து வந்து தான் பெத்த பிள்ளையை பார்த்துட்டு, அட சண்டால பாவி, இந்த கோழி குஞ்சை கொன்னுட்டியாடா அப்படின்னு தான் பெத்த பிள்ளையே திட்டுவாங்க. அதாவது அது ஒரு கொடும் செயலை செய்பவர், அதாவது அந்த செயலின் விளைவாக என்ன நடந்துச்சுன்னா ஒரு பெரிய அழிவு நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதன் அடிப்படையில் சண்டாளர் என்கின்ற வார்த்தை பயன்படுத்துறது. அதே போல் ஒரு பரிதாபத்துக்குரிய நபரை மூர்க்கமாக தாக்கி அவரை வந்து ஒரு பின்னடைவுக்கு உள்ளாக்குறவங்களெல்லாம் சண்டாளர்கள் அப்படின்னு. ஒரு ரோட்டில் வேகமாக ஓட்டிட்டு போய், அதாவது ஒரு வாகனத்தை இயக்குகிறவர் அவர் என்ன சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்த்தாப்புல வேகமாக மோதி, இவர் மேலே தவறு இருக்கும், எதிர்த்தாப்புல வந்தவன் வந்து சரியாக வந்திருப்பான், அவன் மேலே வேகமாக மோதி அவனை கொன்னுட்டான்னு வச்சுக்கலாம், அட சண்டாள பாவி இப்படி பண்ணிட்டானே அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வார்த்தை சாதிய பின்புலத்தினுடைய வார்த்தை என்று இப்போ தான் நமக்கு தெரியும். நம்மளுக்கு முன்னாடி உள்ளவர்களுக்கெல்லாம் கூட இப்போ சீமானண்ணனை பொறுத்தவரையிலையும் அது சாதிய பின்புலத்தை குறிக்கிற சொல்லு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது. அவர் பாஞ்சாலம் குறிச்சி படம் படத்தை இயக்கும் பொழுது அந்த படத்தில் வடிவேலினுடைய வார்த்தைகளில் ஒரு வார்த்தை அது வந்துடும், அதுக்கு அப்போ தான் அது சாதியை குறிக்குங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ அது மாதிரி அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓகே சரி. இப்போ நமக்கு வந்து நம்ம மாதிரி ஆட்களுக்கு ஒரு கொடுஞ்செயலை செய்கிறவனை சண்டாளப்பாவின்னு சொல்லுவோம். இந்த சண்டாள பயமானம் ம மழையே பேச பெய்ய மாட்டேங்குதே, இயற்கையே திட்டுவாங்க. இந்த சண்டாள பய காற்று இப்படி வீசுதே அப்படி, அதாவது கொடுஞ்செயலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லது ஒரு இயற்கைக்கு அல்லது தன்னுடைய மகனாகவே இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சரி, இது புதுசா இது பழசா அப்படின்னு நம்ம விவாதத்துக்கு ப போனோம்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் சீமான் அவர்கள் சண்டாள பாவி என்று சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விட்டார், அதனால் அவர் வழக்கு தொடுக்கணும், அவர் மீது வழக்கு தொடுக்கணும், அவரை சிறையில் தள்ளணும்னு சொல்லி நேரடியாக மோதாமல் பின்னாடி இருக்கிற ஒரு உடன்பிறப்புகளை வைத்து இந்த வேலையை செய்கிறாங்க இல்லையா? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் தன்னுடைய படத்தின் வசனத்தில் நிறைய வாட்டி சண்டாளன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அவரே பயன்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய படத்தினுடைய கதை வசனத்தில் சண்டாளன் என்கின்ற வார்த்தையை இழி செயல் செய்யக்கூடியவர்களுக்கு உதாரணமாக அதை காய்ச்சிருக்கு காமிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் சேது சமுத்திரத்திற்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆதரவு கொடுப்பதாக இருந்த அந்த ஆளுங்கட்சி நிலையில் இருந்தப்போ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அந்த அறிக்கையில் வந்து சேது சமுத்திர திட்டத்தை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் வந்து ஆதரிக்குது, அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆதரிக்கிற சூழல் இருக்குது அந்த சண்டாளத்தனத்தை அப்படின்னு சொல்லி அவரே அறி அவருடைய அறிக்கையிலே இருக்குது அவருடைய அறிக்கையில் இருக்குது. இன்னும் சினிமா பாடலில் பார்த்தீங்கன்னா பருத்தி வீரனில் சண்டாளி ஓம் பாசத்தாலே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அது மாதிரி இன்னும் நிறைய வார்த்தை கதையாடல்கள் இங்கே இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினரை குறிப்பதாக அவர்களை இழிவுபடுத்துவதாக அப்படிங்கிற சொல்லாடலில் இதுவரையிலையும் தமிழ்நாட்டில் பார்க்கப்படலை. இதுதான் இதுக்கப்புறமேலுக்கு நீங்கள் சண்டாளன் அப்படின்னு சொன்னால் ஓ இப்படி ஒரு சாதி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் என்ன ஒரு பெரிய வழக்கு, இப்போ சரி இது வேணும்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் இந்த வார்த்தையை வேணும்னே பயன்படுத்திட்டாரு, இந்த வார்த்தையை அவரே ஒரு இழிவுபடுத்தும் செயலாக பயன்படுத்திட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அதுவும் இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த பாடலை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி ஒரு பொறுப்பாளர் வந்து பாடுகிறாரு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது.
வழக்கிற்கு வழக்கிற்கு கைது செய்யப்படுகிறாரு. அதன் பிறகு அந்த இது போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்வியை கேட்கும் பொழுது இந்த வார்த்தை வந்து நான் பயன்படுத்துறது இல்லை, இவங்க மட்டும் பயன்படுத்துறது இல்லை, இதுக்கு முன்னாடியே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்திருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை வாழ்த்து விதமாக நாகூர் கனிபா அவர்கள் வந்து கள்ளக்கொடி கண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு பாடின அந்த பாட்டை அதே அவரை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக அல்லது அவரை விமர்சிக்கும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பினர் தேர்தல் நேரத்தில் டப்டு வாய்ஸில் இந்த பாட்டை உருவாக்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த பாட்டை பாடுவதற்கு பல வருடங்களுக்கு முன்னதாகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் மேடைகளிலும் இந்த பாட்டை ரொம்ப விளம்பரமாக ரொம்ப சுதந்திரமாக பாடவிட்டிருக்கு. அப்பெல்லாம் வந்து இது பற்றி யாரும் கேட்கவே இல்லை. இப்போ அவர்கள் பாடிய பாட்டை நாங்கள் எடுத்து பாடும் பொழுது எங்கள் மீது வழக்கு என்பது மிக மிக உள்நோக்கமுடையது அப்படின்னு சொல்லி பதிலை சொல்லும் பொழுது நான் வேணால் அந்த பாட்டை பாடுறேன், நீங்கள் என் மேலே வேணால் வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் பாடுறாங்க. அப்போது அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாட்டுக்கு நாங்கள் மெட்டமைக்கலை, இந்த பாட்டுக்கு வரிகளை நாங்கள் எடுக்க எழுதலை, இந்த பாட்டை இயற்றுனது நாங்கள் இல்லை, இந்த பாட்டை வெளியிட்டது நாங்கள் இல்லை, யாரோ ஒருத்தர் பாடினாங்க, அந்த பாட்டை அப்படியே வாங்கி தே எங்களுடைய தேர்தல் களத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒருத்தர் பாடுறாரு, அதில் எதற்கு வழக்கு தொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்னது. இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதலின்றி அவர் அஜித்துங்கிற வழக்கறிஞர் வந்து போய் இதெல்லாம் செய்ய போகிறதில்ல. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதை செய்திருக்கிறது அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த புதுக்கோட்டை எஸ்பியாக இருக்கின்ற வந்திதா பாண்டே அவர்கள் மீது இணையதளத்தில் மிகப்பெரிய ஆபாச தாக்குதலை தொடுக்குவது வந்து இனியும் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னெல்லாம் திரு நாடாளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தையே அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்தினரை வந்து இணையதளத்தில் நாம் தமிழர் கட்சி அல்லது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பதிவு, அவர்களுடைய குடும்பம் வரைக்கும் எழுதுகின்ற அந்த பதிவர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing, தகவல் தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய எல்லாரையும் பார்த்து அதே நடவடிக்கையும் அதே நேர்மையான அணுகுமுறையையும் செய்ய சொல்லி அவங்க ஒரு பதிவு போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லை என்றால் இவங்க வந்து இவங்க இவங்களுக்கான ஆட்களை மட்டும்தான் இவங்க முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். இப்போது இந்த வழக்கு ஆனது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளே இவங்க கண்டிப்பாக செந்தமிழன் சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அந்த வழக்கின் போக்கு என்னவாக இருக்கும், என்ன மாதிரியான விசாரணையை நம்ம மேற்கொண்டோம் அப்படிங்கிறதுக்கான தீ ரிப்போர்ட்டை வந்து அங்கே அனுப்பி வைப்பாங்க. வழக்கு என்ன இருக்கும், வழக்கில் இதில் என்ன பேஸு பேஸ் கிரவுண்டு என்ன இருக்குன்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த வ இந்த பாட்டை நாம் தமிழர் கட்சிக்காரங்க இயற்றலை, இந்த பாட்டை முதன் முதலில் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பாடலை, இந்த பாட்டுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சிக்கும் எதுவுமே தொடர்பு இல்லை. தேர்தல் பிரச்சாரத்தில் அஇஅதிமுக பாடினது, தேவை ஏற்படும் பொழுது நாம் தமிழர் கட்சி பாடியிருக்கு. இதில் என்ன யாரை இழிவுபடுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மையிலேயே அறிவார்ந்த ஒரு அரசியல் தளத்தில் ஒரு அரசியல் தலைவரை எதிர்க்கணும்னு நினைக்கிற அறிவார்ந்த பெருமக்கள் இதெல்லாம் விட்டுட்டு தத்துவத்தை கொண்டு வந்து முன்னிறுத்தி அவர்களை எதிர்ப்பதற்கு பார்ப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்னா ஒரு பக்கத்து காவல்துறை அதிகாரியை எங்கெங்கெங்கெங்கெங்கெங்கன்னு இந்த காதல் படத்தில் நடக்கிற அந்த பைத்தியம் மாதிரி சீமான் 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 அந்த ஆள் சுற்றிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஒரு பக்கத்து உடன்பிறப்புகள் இரநூறுவா கூலி, காலையில் எழுந்திரிச்சா சீமானை பற்றி பேசுகிறது. அதன் பிறகு அங்கங்கே அங்கே ஒருத்தர் நீ வந்து வழக்கு கொடு, நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடு, நீ அவரை பற்றி சொல்லு, நீ இவரை பற்றி சொல்லு. இது ஒரு பெரிய அரசியல் அநாகரிகம். இதை திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் இந்த அரசியல் தளத்தில் செய்யாது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ நாம் தமிழர் கட்சியை எதிர்கொள்வதற்கான எந்த அரசியல் தத்துவமும் அவர்களிடம் இல்லை. சண்டாளன் என்கின்ற வார்த்தை சாதியை குறிப்பதாக பயன்படுத்தப்படவில்லைங்கிறது வந்து உறுதியாக நம்ம காணொலி பதிவுகளில், அதாவது இதற்கு முன்னாடி செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேட்டியை இது எல்லாத்தையும் பார்த்தா தெரியும். இந்த வழக்கில் எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லை. இந்த வழக்கு போன உன்னையுமே கேவலம் கேவலப்பட்டு இதெல்லாம் வழக்காங்க அப்படின்னு சொல்லி திட்டி தமிழக அரசு வந்து தர்மடி வாங்கி திரும்பும் என்பதில் ஐயமில்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.